ஞானின்னு ஒருத்தர் அவர் கேட்டால் இலங்கை இலங்கை இலங்கோவா, எப்படி இலங்கை இழுத்துக்கிறாங்க பாரு, ஈழத்தை இழுத்துக்கிறாங்க இலங்கை. ஆனால் பாவி மன்னன் நல்ல சா வருமா சார்?
இப்போ 2026 தேர்தலில் பார்த்தீங்கன்னா விஜய், சீமான் இவங்க ரெண்டு பேரும் அதிக ஓட்டு யாருக்கு விழுங்க சார்?
சார் என்ன மடுக்கும் மலைக்கும் வித்தியாசம் சார். அது மலை, இது மடு. மடு கூட சொல்லக்கூடாது, இது ஒரு கடுகு. கவலையே படாதீங்க. 1000 பேர் எடுத்து போயிட்டான். உடனே அவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு மாநிலத்திலும் வெளியே மாவட்டத்திலும் வெளியில வந்துட்டு இருக்காங்க, என்னுடைய கட்சிக்காரங்க யாருமே கிடையாதுன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு?
கட்சி
அது 1000 பேர்ல என் கட்சிக்காரர்களே கிடையாதுன்னு சொல்றாரு. அவர் யார் யாரோ ஒரு கூட்டத்தை இட்டு வந்து வச்சுட்டு அவர் சொல்ல மாட்டாரா? திமுகலேருந்து வந்தாங்க, அதிமுகல வந்தாங்க, இது பாமகல வந்தான்னு சொல்ல முடியாதா? இவரு நாம் தமிழ்லேருந்து வந்தால் நாம் தமிழ் தான் சொல்ல முடியும். இவர் இல்லைன்னு இவருக்கு எப்பவுமே போதையில் ஒன்று பேச்சு, போதை இல்லாத ஒரு பேச்சு. போதையில் தோக்க போறோம் நை போச்சு, தோக்க போறோன்றது அவருக்கு தெரியும். வாழ்நாள் முழுக்க நாம் தோற்றுக்கொண்டே இருப்போம், ஆனால் வசூல் வேட்டையில் ஜெயித்து கொண்டே இருப்போம் தான் அவருடைய கனவு. தன்னுடைய பொறுப்புல இருந்து தட்டி கட்சிக்கார் சார், சுயநலவாதி சார். கட்சிக்காரர் ஒரு பிரச்சனை போய் நிக்கணும், உன்னால் தானே அவன் போய் நின்று இருக்கான், நீ ஏற்றி விட்டு தானே அவன் போய் பிரச்சனை பண்ணியிருக்கான். அப்படி அங்கே போய் நிக்கணும். எதனா பிரச்சனை வந்தால் கழட்டி விட்டுடுவேன், அது எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்லலை, நானாவது மாற்றான் தோட்டத்து மல்லிகை பக்கத்தில் இருக்கிற தோட்டக்காரன். ஆனால் உன்னுடைய தோட்டத்திலிருந்து வெளியில வந்த அத்தனை ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தவங்க அத்தனை பேரும் மிகப்பெரிய அளவில் உன்னை அவர்களுடைய குணாதிசயங்களை எந்த அளவுக்கு காசுக்கு முக்கியம். இப்போ தமிழகத்திற்கு தேவை, தமிழக மக்களுக்கு தேவை நேர்மையான ஒரு தலைமை, நேர்மையான ஒரு நிர்வாகம். நேர்மைக்குன்னா எத்தனை கிலோன்னு கேட்பார் சார் இந்த ஆளு.
Matte box நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நமதுரிமை காக்கும் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் செங்கை பத்மநாபன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீமானுடைய அந்த நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் பிரிஞ்சு தவெக விஜயோடைய கட்சியில் வந்து இணையிறாங்க. ஸோ அதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
நான் இப்போ தற்காலத்தில் இப்போல்லாம் வந்து சீமானை பற்றி பேசுகிறத நான் தவிர்த்துட்டு வரேன். முதல்லலாம் முழு மூச்சாக பேசுவேன், அது தேவைப்பட்டது. ஏன்னா தெரிந்தோ தெரியாமலோ prevention is better than cure. வருமுன் காப்பது முக்கியம். 3 சொல்ல பயன்படுத்தி, குறிப்பாக ஒரு சொல்ல பயன்படுத்தி 50 ஆண்டுகளுக்கு முன்பு கர்ம வீரர் காமராஜர் கருப்பு தமிழரை நம்ம தோற்கடித்தோம். இன்றைக்கும் காமராஜர் ஆட்சி காமராஜர்னு சொல்கிறோம். ஆனால் அந்த காமராஜரை தோற்கடித்த ஒரு சொல் இந்திய எதிர்ப்பு, மத்திய கூர்மைப்படுத்துவது, மத்திய அரசை கூர்மைப்படுத்துவது. இதிலிருந்து மீள்றதுக்கே நம்மளுக்கு 50 வருஷம் ஆகுது, முடியல. அப்படி இருக்கும்போது ஒரு தீய சக்தி உள்ளே வரக்கூடாதுன்னு ரொம்ப தீவிரமாக நான் விமர்சனம் பண்ணேன் சீமான் அவர்களை. இப்போ அவருடைய நான் விமர்சனம் பண்ணும்போது உங்களை போன்ற அத்தனை பேரும் வன்மம், ரொம்ப குரோதம், எதிர்ப்பு, பொறாமை அப்படிலாம் சொன்னீங்க, என்னென்னமோ வார்த்தை சொன்னீங்க. ஆனால் எதுவுமே இல்லை. இப்போ அவங்ககிட்டருந்து பிரிந்து வந்த நண்பர்கள் நான் சொன்னதை விட பல மடங்கு அதிகமாக அவரை பற்றி சொல்கிறாங்க. அதனுடைய ஒரே ஒரு குறிப்பு என்னென்னா, பணத்துக்கோசம் என்ன வேணாலும் செய்வார் சீமான், அப்பேற்பட்ட நபர் அரசியலுக்கு தேவையா என்பதை நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நிரூபணமாச்சு. அவர் அரசியலிருந்து ஓரங்கட்டப்பட்ட ஒரு கட்சி. ஒரு 3% 4% எப்பவுமே இருக்கும். ஏன்னா சீமானை போன்ற கொள்கை கொண்ட செயல்பாடை கொண்ட அற்ப மக்கள் மனிதர்கள் இருப்பாங்க. அவர்களுடைய கூடாரமாக தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்குமே கண்டி இனிமேல் நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகாரத்தை இழக்கும், 3-4% பெறும். அந்த 3-4% அவரை போன்ற சிந்தனை கொண்ட ஒரு கூட்டம் தமிழ் மீது கொண்ட அழகு மேடை பேச்சை மயங்குகின்ற, எப்படி மகுடிக்கு பாம்புன்னு சொல்லுவோம் அடிக்கடிக்கு, அந்த மாதிரி மயங்குற கூட்டம் மட்டும்தான் இருக்க வேண்டி 2026 அவருடைய வாசனை, அவருடைய சிந்தனை, அவருடைய பேச்சே இருக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இளைஞர்களோட வாக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நாம் தமிழர் விட்டு பிரிஞ்சு விஜய்க்கு போகும் நினைக்கிறேன்.
இளைஞர்கள் சொல்றீங்க சார். இளைஞர்கள் தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய கோடிக்கணக்கில் இருக்காங்க. 6-6.5 கோடி மக்கள் வாக்காளர்களில் 2.5 கோடி இளைஞர்கள் இருக்காங்க. அந்த 2.5 கோடி இளைஞர்கள் அத்தனை பேர் அவர் வாக்களிச்சாங்களா? இளைஞர்கள் அவர் பின்னாடி போக மாட்டாங்க. அவரை ட்ரோல் பண்ணுவாங்க, ரசிப்பாங்க, என்டர்டெயின்மெண்ட்டாக பயன்படுத்துவாங்களே கண்டி எந்த இளைஞரும் பின்ன எந்த இளைஞர்கள் போவாங்கன்னா படிப்பு இல்லாமல், வசதி வாய்ப்பின்றி, குடும்ப சூழலில் பள்ளிக்கு செல்லாத இளைஞர்கள், புரிதல் இல்லை அவங்களுக்கு. என்ன பண்ண முடியும்? இப்போ எல்லாத்துக்கும் கை தட்டுறான். சொல்கிறது புரியுதுங்களா? அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி கை தட்டுறான். அது அவருடைய மேடை அலங்கார பேச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கூட்டம் இருக்குது, அவரை போன்றே வசூல் கூட்டம் இருக்குது. ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு தெருவுலேயும் ஒரு வசூல் கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தினுடைய கூட்ட எண்ணிக்கை தான் ஒரு 3%, 4%. அது அவர் 25 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் வரைக்கும் அந்த அழகு தமிழை வச்சு வண்டி ஓட்டிகிட்டு இருப்பார். அவர் கூட ஒரு கூட்டம், அவரை மாதிரியே வசூல் வேட்டை பண்ணுற ஒரு கூட்டம் இருக்கும். புரியாத கூட்டத்தை நாங்கள் மாற்றிடுவோம்.
அதே போல் சார் மசூதி இப்போ சார் ஒரு போன வாரம் சார் ஒரு நம்ம தமிழ்நாட்டில் மசூதிக்கு எதிராக நாங்கள் வந்து மாடு வைப்போம், மாடு போட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணி அங்கே பெரிய பிரச்சனையாச்சு.
தலைவன் எப்படியோ உண்மை, தலைவன் எப்படியோ அவ்வழியே தொண்டனும்.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க? நீ கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எங்கே மசூதி இருக்குது, தொழுதுட்டு வருவாங்க, தொழுதுட்டு வரும்போது பிரச்சனை வரும், அங்கே இடம் கிடையாது, கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்கன்னு சொன்னால் சொல்லி தள்ளி போட்டுக்க வேண்டியது தானே. இவர் என்ன சொல்வார்? சிறுபான்மை மக்களை என்ன சொன்னார்? சாத்தான்னு சொன்னார்.
ம்
அந்த சாத்தான்னு சொன்னோன்னே இவன் நினச்சின்னா தலைவர் வந்து இஸ்லாமியருக்கு சாத்தான்னு சொல்லிட்டாரு, ஆனால் நம்மளும் பிரச்சனை பண்ணலாம். அவர்களை ஒரு வாக்காக நினைத்து, அவர்களுடைய மக்களாக நினைத்து, அவர்களுடைய தமிழராக நினைத்து இருந்திருந்தால் இவங்களுடைய முயற்சி எப்படி இருந்திருக்கும்? கொஞ்சம் ஒரு 5-10 அடி 6 அடி ஒரு தெரு தள்ளி போடுறதுல என்ன இருக்குது?
தள்ளி போட்டுக்கலாம்.
அவர் சீமான் எங்கே கூட்டம் போட்டாலும் கூட்டம் வரும். ஏன் கூட்டம் வரும்னா, நீங்களும் தமிழர், நான் அத்தனை பேரும் தமிழர்கள் தான். தமிழர்கள் நீங்கள் ஒரு மேடையில் பேசுகிறீங்க, அவரும் ஒரு தமிழர் ஒரு மேடையில் பேசுகிறாரு, ரெண்டு பேரும் பேசுனா அவருக்கு கைத்தட்டு அதிகம். ஏன்னா 10 வயசுலேருந்து ஜாமெட்ரி பாக்ஸ் பல முறை சொல்லியிருக்கேன், பேச்சு போட்டி பேச்சு போட்டி போட்டி போட்டின்னு கலந்துக்கிட்டு அந்த மாதிரி வந்திருக்காரு. ஒரு குண்டா ஒரு பையன் இருக்கான், அவன் கூட நல்லா சிறப்பாக பேசுகிறான். அவன் சின்ன சீமான்னு அவன் வாழ்க்கையை நாசம் பண்ண போகிறாங்க. அவங்க பெற்றோர்களுக்கு கடந்த முறை வேண்டுகோள் வச்சுருக்கேன். என்னென்னா, எந்த காரணத்தை கொண்டும் அவர் தமிழ் ஆர்வத்தை வளருங்க, அதையும் தாண்டி விஞ்ஞானத்தையும் கணிதத்தையும் பெரிய அளவில் கொடுத்து பெரிய வாழ்க்கையை அவனை அமைத்து கொடுங்க. தமிழ் பற்று, தமிழ் நேசம் அவனுடைய வாழ்க்கையை திசை மாறுவதற்கு வாய்ப்பில்லை. தமிழை பற்றி மேலே வரலாம், அது கூட விஞ்ஞானமும் கணிதமும் கலந்தால் இன்னும் மேலே போகலாம். அவர் வந்து சின்ன சீமான் சொல்வது தவறு.
ம்.
ஏன்னா அதே போக்கில் போனான்னா சரி வர 40 நல்ல மேடையில் தமிழ் பேசுவான்னு சொல்லிட்டு அவரையும் சிஎம் ஆக்கி நம்ம எதிர்கால வேட்பாளரை அறிவிக்க முடியுமா? அதனால் தயவு செய்து எது யதார்த்தமோ அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கட்சியினுடைய சார்பான வேண்டுகோள்.
அதே போல் சார், இப்போ வந்து காளியம்மாள் அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக எல்லா மீட்டிங் ஆகட்டும் இதுவாகட்டும் அவங்கள வந்து அவங்கள உள்ள இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ காளியம்மாள் கட்சி விட்டு முழுமையாக பிரிஞ்சிட்டாங்கன்ற ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க.
வெற்றிமாறன் வெளியில் போயிட்டாரு, தமிழ் தேசியக்காரங்கெல்லாம் இருந்தவங்கெல்லாம் வெளியே போயிட்டாங்க. ஒரு போலி தமிழ் தேசியவாதின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ புதுசாக கேவலமாக ஒரு வார்த்தையை பேசுகிறாரு. நல்ல ஆத்தாளுக்கும் நல்ல தந்தைக்கும் பிறந்த அப்படின்னா நல்ல தமிழ் ஆத்தாக்கும் நல்ல தமிழ் அப்பாவுக்கும் பிறந்தவன் நான் அப்படின்னு மற்றவங்களையும் அந்த மாதிரி கேட்குறாரு. என்ன பிறப்பை பற்றிலாம் என்ன பேசுகிறாரு விஜய்? என்ன சொல்ல வர்றாரு அவர்? இங்கே இருந்தால் இங்கே ஒரு நெல், இல்லைன்னா அங்கே நெல், நடுவில் என்ன லாரி அடிச்சு பொண்ணு விரட்டி போதையில் உளறின்னு இருக்க. பிறப்பை பற்றி அரசியல்வாதி எந்த இதை விட கேவலம் என்ன சொல்கிறது? யார் யாரை பற்றி பேசுறது? ஒரு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தான் தெரியும். அம்மாவுக்கு குறிப்பாக அவங்களுக்கு அப்பா யார், எந்த மொழிக்காரன்றது அம்மாவுக்கு தான் தெரியும், அப்பாவுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கிற சமயத்தில் இவர் என்ன சொல்கிறாரு? நல்ல ஆத்தாளுக்கும் நல்ல என்ன அர்த்தம் அது? என்ன பேச்சு? மற்றவங்கெல்லாம் நல்ல ஆத்தாக்கும் நல்ல தகப்பனுக்கும் பிறக்கலையா? என்ன சொல்ல வர்றாரு? போதையில் தோக்க போகிறோன்னு ஆகி போச்சு. தோக்க போகிறோன்றது அவருக்கு தெரியும். வாழ்நாள் முழுக்க நாம் தோற்றுக்கொண்டே இருப்போம், ஆனால் வசூல் வேட்டையில் ஜெயித்து கொண்டே இருப்போம் தான் அவருடைய கனவு. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு? டோட்டலி அவருடைய சிந்தனை வந்து சுக்குநூறாக போயிடுச்சு. அவருடைய திட்டம் சுக்குநூறாக போயிடுச்சு. இனிமேல் ஒரு பிரயோஜனமும் ஒரு சதவீதம் கூட முன்னேற்றம் இருக்காது. சரிவை நோக்கி போகின்ற அந்த விரக்தியில் ஒன்று சொல்கிறார், ஒன்று சொல்கிறாங்க. தமிழ் தேசியம்னு சொல்கிறோம், தெலுங்கு தேசம்னு சொல்கிறோம், மலையாள தேசம்னு சொல்கிறோம், கன்னட தேசம் சொல்கிறோம், ராஜஸ்தான் குஜராத்தின்னு சொல்லி போகிறோம். என்ன சொல்ல வரோம்? தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்கள் ஆள வேண்டும், மற்றவங்கெல்லாம் பின்னாடி நிற்கணும்னு சொல்கிறாரு குடிகார சீமான். அதே மாதிரி தெலுங்கு மக்கள் ஆளணும், மற்றவங்க பின்னாடி நிற்கணும். கன்னட மக்கள் ஆளணும், கன்னட மக்கள் நிற்கணும். அதானே சொல்ல வர்றாரு. விஜய் என்ன சொன்னார்? எல்லாம் தமிழ்நாட்டில் தமிழர்கள் தவிர யாரும் இருக்கக்கூடாது, எல்லாம் வெளியில் போயிடணும். ஆந்திரா நாட்டில் ஆந்திரா மட்டும் தான், தெலுங்கார மட்டும் தான் இருக்கணும். கேரளாவில் மலையாளம் மட்டும் தான் இருக்கணும். கன்னட நாட்டில் கன்னடா மட்டும் இருக்கணும். பீகாரில் பீகாரி மட்டும்தான் இருக்கணும். ராஜஸ்தானில் ராஜஸ்தான் மக்கள் மட்டும்தான் இருக்கணும். மற்றவங்களாம் வெளியேறணும்னு சொல்கிறா. இறையாண்மையே தப்பு, நாட்டினுடைய ஒருமைப்பாடே போயிடும். அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் அனைவரும் வாழலாம், தமிழர்கள் ஆள வேண்டும், முன்னிலை நிற்கும். அது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும்போது விஜய் என்ன சொல்றாரு? திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள்னு சொல்றாரு.
தமிழ் தேசியமும்
ரெண்டு ஒன்று தானே. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் நான் அரவணைச்சு வழி நடத்துவேன், ஆனால் முன்வரிசையில் தமிழனாகிய நான் விஜய் முன்னாடி நிற்பேன்னு சொல்றாரு.
தமிழ் தான் இருப்பேன். ம்.
அவருடைய கொள்கைக்கு ஒத்தது தானே. ஏன் தரமற்ற முறையில் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு, உன் இஷ்டத்துக்கு இப்படி இருக்கணும் இப்படி, உனக்கு போதைக்கு காசு வேணும், வாழ்வாதாரத்துக்கு காசு வேணும், வசூல் வேட்டை பண்ணணும், 7.5 கோடி வாங்கியிருக்க, இடம் வாங்கியிருக்கு, வசூலுக்கு போயிருக்க, 27 கோடி வந்ததா நீ கணக்கு காட்டுற.
ரைட்.
அப்புறம் 7 கோடியிலையும் உன்னுடைய நண்பன் மேலே இப்போ கட்சி சொத்தை வாங்குற. அதே சமயம் 27 கோடி கொடுக்குற அளவுக்குலாம் யாரும் நீ வல்ல, அவங்க யாரும் உன்னை ஏற்றுக்கல. இது ஒரு மாய. நீ வெளியில் போடுற ஆட்டையை அத்தனை நிறுவனத்தையும் அத்தனை தொழிற்சங்கத்தையும் அத்தனை பெரிய பெரிய நிர்வாகிகளையும் என்ன ஒரு சின்ன ஒரு கீறல் விழுந்தா உடனே அங்கே மிரட்டல். தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு வசூல். அந்த வசூலுடைய பணத்தை இவர் நன்கொடை வந்த மாதிரி கணக்காட்டுறாரு.
ஓகே. ம். சார், இப்போ பார்த்தீங்கன்னா சார், பாலியல் ரீதியாக
இவர் வருமானம் கிடையாது. அப்படி வர்றதுனால அப்படி வர்ற பணத்தை வச்சுட்டு அதை கூட ஒழுங்காக கட்சி சொத்தை கட்சி மேலே வாங்காமல், கட்சி நம்மக்கிட்ட இருக்குமோ இருக்காதுன்னு அவருக்கு பயம் இருக்குது. ஏன்னா வெற்றிமாறன் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் இவரை கேட்டீங்க காளியம்மாளை பற்றி, அவரை பேசுறேன்னு சொல்லிட்டாரு. இந்த தாயுமானவன் சொல்லிட்டு வெண்ணிலா தாயுமானன் அவர் 1000 ஆம்பளை கூட தொடர்பு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு கேவலப்படுத்தி பேசுவார்.
ம். ம்.
அதே சமயத்தில் நேற்று ஜானின்னு ஒருத்தர் அவர் கேட்டால் இலங்கை இலங்கை இலங்கோவா, எப்படி இலங்கை இழுத்துக்கிறாங்க பாரு, ஈழத்தை இழுத்துக்கிறாங்க இலங்கை.
ஜானி. ஆ.
ஆனால் பாவி மன்ன நல்ல சாவு வருமா சார்? அவர் சொன்னதுனால நான் சொல்கிறேன். இது வரைக்கும் சாவை பற்றி எழுக்க மாட்டேன். நீ லாரி அடிச்சு சாகலான்னு சொல்லும்போது இதை கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் அந்த வார்த்தையை நான் தவிர்த்துடுறேன்.
ரைட். ம்.
உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையுமான்னு சொல்லி மாற்றிக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, அகதிகள் இருக்கிற மக்களை போய் காப்பாற்றுறதுக்கு நலத்திட்டங்கள் செய்யறதுக்கு முயற்சி எடுங்க, அதை உதவி செய்யுங்க. அங்கே ஒரு இலங்கையில் ஆட்சி மாற்றம் வந்திருக்கு, அவர்கிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டீங்களா? அதே சமயத்தில் அங்கே 144 போட்டிருக்காங்க ஒரு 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 பகுதிக்கு. அந்த பகுதியை பற்றி எதனா அறிக்கை விட்டுருக்கீங்களா? அந்த சிந்தனை வச்சுருக்கீங்களா? அதை விட்டுட்டு ஈழம் ஈழம் ஈழம்னு பேசி அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், ஜானி ஒரு பெண்ணுக்கு வேலையை கொடுத்து 20,000 ரூபாய் சம்பளம் கொடுத்து சில காலத்துக்கு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணை துபாய்க்கு கூப்பிட்டு அந்த அம்மா படுக்கும்போது குளியல் அறையிலையும் ஆபாச படம் எடுத்து அதை போட்டு மிரட்டி புகார், அந்த பொம்மை அந்த அந்த பெண்மணி வந்து திருச்சியில் புகார் கொடுத்துருச்சு.
ம்.
இதே வேலை உங்களுக்கு பாலியலுடைய உச்சம் சார் அவனுங்க. அந்த கட்சி தயவு செஞ்சு ஒரு ஒரு பெரிய மூத்த இஸ்லாமியர், அவருடைய சகோதரருடைய மக, அந்த சீமான்ற ஒரு ஒற்றை அந்த அப்பா மாமா மாமா மாமான்னு சொல்லி அந்த பாசத்தில் நிற்குது. தயவு செஞ்சு அந்த பெண் பொண்ணை புரிஞ்சுக்கணும். சீமான் கூட நீங்கள் கூட பயணிக்கிறது உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை உங்களுக்கு உருவாக்கும். தயவு செஞ்சு தமிழ் தேசியம் வேணும். தமிழ் தேசியத்துக்கு உகந்த தலைவர் சீமான் அல்ல என்பது மட்டும்தான் என்னுடைய கூற்று. என் தாயை நான் நேசிக்காம, என் தமிழை நான் நேசிக்காம, என் தாய்மொழியை நேசிக்காம வேற யாரும் நேசிக்க முடியும்? அது தவறே இல்லை. அந்தந்த மாநில மக்கள் அந்தந்த மொழியை நேசிப்பது தான்
சரி.
சரி.
ம்.
எம்ஜிஆர் கூட என்ன சொன்னாருங்க, பேசும் மொழியே தெய்வம்னு சொன்னார். அவர் போய் மலையாளம் சிறப்புன்னு சொல்லலை. அதுக்கு அங்கே போ அந்த மாதிரி சொன்னால் கேரளா போய் வாழுங்க நான் சொன்னேன்.
கரெக்ட். ம்.
அதே மாதிரி கன்னடம் ஜெயலலிதா அவர்கள் தமிழுக்கு போராடினாங்க.
அப்படி கன்னடத்துக்கு வக்காலத்து வாங்கியிருந்தா போய் கன்னடத்தில் கர்நாடகாவில் போய் வாழட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. நான் தமிழ் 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 தேசியம் என்பது அவர் 8 கோடி மக்கள் 13 கோடி மக்களுக்கு உகந்த தலைவர் அல்ல என்பது மட்டும்தான் என்னுடைய கூற்று. அது மட்டும் இல்லாமல் இவர் காளியம்மாள் இவர்களுடைய எல்லாம் இவங்கெல்லாம் சேர்ந்து காளியம்மாள்கள் இல்லாமல் வெற்றி மாறன்லாம் என்ன பண்ணி வெற்றி தமிழ் ஏதோ ஒரு அவர் கட்சியிலேருந்து வெளியில் வந்தவர் வெற்றி மாறன், ஏதோ ஒரு டைரக்டர் பேர் என்னமோ வருது, வெற்றி மாறன் என்னமோ.
ஓகே. Vetrimaaran.
அவர் இல்லை, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் நபர் வெளியே போயிருக்காரு, வெற்றின்னு வரும்.
Okay.
அவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க 34 37 மாவட்டத்திலையும் அத்தனை பேரும் பிரிச்சுட்டாங்க, பிரித்து வந்துட்டாங்க. வந்தவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு தமிழ் சபைனோ தமிழ் சங்கமோ என்னமோ ஏற்படுத்தியிருக்காங்க. அதற்கு காளியம்மாளும் போய் உயிர் கொடுத்து அதுக்கு தலைமை தாங்க காளியம்மாளும் அழைக்கிறாங்க. என்னுடைய சகோதரி காளியம்மாள் அவர்கள் இதுதான் அரிய வாய்ப்பு என்பதை பயன்படுத்தி நீங்கள் அங்கே போய் தமிழ் தேசியத்தை மிகப்பெரிய அளவில் முன்னெடுங்க. இன்றல்ல என்று சொன்னாலும் என்றோ ஒரு நாள் உங்களுடைய இலக்கு அடையப்படும். இவருடைய தரமற்ற முழு நேர குடிபோதையில் தெரிந்து கொண்டிருக்கும் மக்கள் செல்வாக்கை இழந்த ஒரு பொழுதுபோக்கு நபரிடம் உங்களுடைய வாழ்க்கையை பணயம் வைக்க வேண்டாம். நீங்கள் வச்சாலும் பிசுறுன்னு சொல்லிட்டாரு. வர்ற பெண்களெல்லாம் ஆபாசப்படுத்துறாரு. அவருடைய செயலாளர் இடும்பாவனம் கார்த்தி ஒரு பெண்ணை நாசம் பண்ணது கூட சப்போர்ட் போறாரு. அந்த அளவுக்கு பெண்ணின துரோகி. அதை இனம் கண்டு நீங்கள் ஒதுங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ஸோ அதே பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவரும் பார்த்தீங்கன்னா சீமான் கூட சேர்ந்துக்கிட்டு ஸோ விஜயை வந்து வன்மையாக வந்து விமர்சிக்கிறாப்புல.
என்னுடைய
ஸோ அதாவது எப்படின்னா அவர் படம் ஓடாது, ரொம்ப ரொம்ப கொச்சையான விஷயத்தில் விமர்சனம்
பூவோடு பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கம்னு சொல்லுவாங்க. இது சாக்கடையோட கலந்துருக்கு, அந்த சாக்கடை வாசம் தானே சார் வரும். நான் என்ன சொல்கிறேன், அவர் வசூல் ராஜா MBBS உலகறியும், தன்னுடைய வாழ்க்கையை பிச்சை எடுத்து நடத்துகிறாருன்றது சொல்லிட்டாரு, அவரே சொல்லிட்டாரு. நான் மோசமானவன்றதையும் அவர் சொல்லிட்டாரு. தமிழ் தேசிய போலி தமிழ் தேசியவாதின்றது உலகமே அறிஞ்சது உண்மை. எப்படின்னா உலகத்துக்கே தமிழ் தமிழ் தமிழ்ன்றாரு. ஆனால் தன்னுடைய மகன் எடுத்து போய் அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிச்சிருக்காரு. இதை மீண்டும் மீண்டும் பதிவு சொல்கிறேன்னா வேறு வழியே கிடையாது. உங்களுடைய பேர் என்னன்னு கேட்குறேன், கணேசன் சொல்கிறீங்க. 1000 முறை கேட்டாலும் அதே தானே சொல்லுவீங்க. 10 வருஷமாக கேட்டாலும் 50 வருஷமாக கேட்டாலும் அதே தானே சொல்லுவீங்க. அதே மாதிரி சீமான் என்ன இந்த கதையை சொல்லி தானே ஆகணும். வசூல் ராஜா MBBS விக்னேஷ்ன்றவருக்கு தற்கொலைக்கு காரணமாக இருந்து அவருடைய பேரில் வசூல் பண்ணி அந்த அம்மாவுக்கு தரேன்னு சொல்லி 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்துட்டு மீண்டும் மீண்டும் போய் அந்த அம்மாவுக்கு கண்ணு ஆப்ரேஷனுக்கு 1 லட்ச ரூபாய் தேவைப்படுது. அந்த 1 லட்ச ரூபாய் அவர்கிட்ட இல்லையா? அந்த 1 லட்ச ரூபாய் கொடுத்து காப்பாற்றிடலாம். நீ அவனை நீ ஏற்றி விட்டு அவனை சாவடிக்கலைன்னா, விக்னேஷை சாவடிக்கலைன்னா அவன் 20 வருஷம் 20 22 வயசு இருக்கும். அவன் அவங்க அம்மாவை காப்பாற்றிருப்பான், அவன் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பான்ல. அவனையும் காப்பாற்ற விடாமல் தூண்டி விட்டு, உங்களெல்லாம் நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு இளைஞரை ஃபிக்ஸ் பண்ணுறார். ஒவ்வொரு 6 மாதம் தோண்டி விட்டு தோண்டி விட்டு ஒருத்தன் கம்பியை பிடிப்பான், ஒருத்தன் ட்ரெயினில் விழுவான், ஒருத்தன் பஸ்ஸில் விழுவான், ஒருத்தன் மண்ணெண்ணெய் குடிப்பான். இப்படி இது நாங்கள் உள்ளே போதில் தான் அதை நிற்பிடு. முதல்ல தற்கொலையை தற்கொலைன்னு சொல்லுவார். அவங்க பிள்ளைகிட்ட போய் சொல்ல வேண்டியதுதானே தற்கொலையை தற்கொலைன்னு, அதை சொல்ல மாட்டார். ஆனால் ஊருன்னா மற்றவெல்லாம் மாடு மேயின்னு சொல்லுவார், ஆடு மேயின்னு சொல்லுவார். இங்கிலீஷ் கலப்பு வந்தால் உங்கள் சம்பளத்தில் பாதி எடுத்துப்பேன்னு சொல்லுவார். இப்படியே தமிழ் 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 தமிழ்னு பேசி தமிழ் மீது மக்கள் தாய்மொழி மீது கொண்ட மக்களை இவர் பக்கம் திருப்பிட்டு இருந்தார். இனிமேல் அது பாட்சா பலிக்காது. ஏனென்று சொன்னால் இளைஞர்களே வெளியே வந்துட்டாங்க.
இப்போ 2026 தேர்தலில் பார்த்தீங்கன்னா விஜய், சீமான் இவங்க ரெண்டு பேரும் அதிக ஓட்டு யாருக்கு விழுங்க சார்?
சரி, என்ன மடுக்கும் மலைக்கும் வித்தியாசம் சார். அது மலை, இது மடு. மடு கூட சொல்லக்கூடாது, இது ஒரு கடுகு. கவலையே படாதீங்க. 1000 பேர் எடுத்து போயிட்டான். உடனே அவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு மாநிலத்திலும் வெளியே மாவட்டத்திலும் வெளியில் வந்துட்டு இருக்காங்க, என்னுடைய கட்சிக்காரங்க யாருமே கிடையாதுன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? அது 1000 பேரில் என் கட்சிக்காரர்களே கிடையாதுன்னு சொல்றாரு.
கட்சிக்காரங்க.
அவர் யார் யாரோ ஒரு கூட்டத்தை இட்டு வந்து வச்சுட்டு அவர் சொல்ல மாட்டாரா? திமுகலேருந்து வந்தாங்க, அதிமுகவில் வந்தாங்க, இது பாமகவில் வந்தான்னு சொல்ல முடியாதா? இவர் நான் தமிழ்லேருந்து வந்தால் நான் தமிழ் தானே சொல்ல முடியும். இவர் இல்லைன்னு. இவருக்கு எப்போவுமே போதையில் ஒன்று பேச்சு, போதை இல்லாத ஒரு பேச்சு. முதல்ல என்ன பண்ணுவார், ஐபிஎல்ல ஒரு பிரச்சனை நடந்தது கிரிக்கெட்டில்.
ம்
ஒரு பையன் இவர் ஏற்றி விட்டதுன்னு அண்ணன் நம்ம கூட நிற்பான்னு சொல்ல அவன் போயிட்டான். இவன் விட்டு கை விட்டு போகிறான், அவனுக்கு தெரியாது, அவன் போயிட்டான். அவனை கைது பண்ணிட்டாங்க. அவனை கைது பண்ணி வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அப்போ இதை தூண்டி விட்டது சீமான் தானே அப்படின்னு சொல்லிட்டான் போல இருக்கு.
ம்
உடனே இவர்கிட்ட வரும்போது அந்த பையனுக்கு சம்மந்தம் இல்லை, அவர் கட்சிக்காரே கிடையாதுன்ட்டார். அப்படி ஒரு கைட்டு விட்டாரா? இந்த மாதிரி ஓராயிரம் கதையை சொல்லலாம். சேலத்தில் ஒரு பையன் யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி தயார் பண்ணுறான், அவன் இவருடைய உறுப்பினர். அதை வந்து மாட்டி என்ஐலேருந்து எடுத்துகிட்டு போனோடனே அவன் எனக்கு தொடர்பு இல்லை, அவன் கட்சிக்காரன் கிடையாதுன்ட்டார். இதே மாதிரி மாற்றி வந்து எப்போ எதை கேட்டாலும் பாலியல் பிரச்சனை வரும். பாலியல் பிரச்சனை வந்தோடனே என்ன பண்ண, அவர் என் கட்சிக்காரர் இல்லைன்னு. இப்படியே இப்போ 1000 பேர் சேர்ந்துருக்கான், அந்த 1000 பேர் என் கட்சிக்காரன் இல்லைன்ட்டார். இதே மாதிரி விஜயலட்சுமி என்ன பண்ணார், எனக்கு அது சம்மந்தம் இல்லைன்ட்டார்.
ம்
இந்த மாதிரி சொல்லி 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 கடைசியில் தன்னுடைய மனைவி கயல்விழியை எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிற நாட்களும் வெகு தூரத்தில் இல்லை என்பது தான் அவரை பற்றிய சிந்தனை. எதுக்கேட்டாலும் தன்னுடைய பொறுப்புலேருந்து தட்டி கட்சிக்கார் சார். சுயநலவாதி சார். கட்சிக்காரர் ஒரு பிரச்சனை போய் நிற்கணும், உன்னால் தானே அவன் போய் நின்று இருக்கான், நீ ஏற்றி விட்டு தானே அவன் போய் பிரச்சனை பண்ணியிருக்கான், அப்படி அங்கே போய் நிற்கணும். எதனா பிரச்சனை வந்தால் கைட்டி விட்டுடுவேன், அது எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்லலை. நானாவது மாற்றான் தோட்டத்து மல்லிகை பக்கத்தில் இருக்கிற தோட்டக்காரன். ஆனால் உன்னுடைய தோட்டத்திலிருந்து வெளியில் வந்த அத்தனை ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தவங்க அத்தனை பேரும் மிகப்பெரிய அளவில் ஒன்று அவர்களுடைய குணாதிசயங்களை எந்த அளவுக்கு காசுக்கு முக்கியம். இப்போ தமிழகத்திற்கு தேவை, தமிழக மக்களுக்கு தேவை நேர்மையான ஒரு தலைமை, நேர்மையான ஒரு நிர்வாகம்.
கரெக்ட். ம்
நேர்மைக்குன்னா எத்தனை கிலோன்னு கேட்பார் சார் இந்த ஆள்.
ரைட். ம்
சொல்றது புரியுதுங்களா? அதனால் இவர் வந்து உகந்த, நீங்கள் அந்த கேள்வியை தயவு செஞ்சு என்னிடம் இல்லை எங்கேயுமே கேட்கறது தவிருங்க. ஏன்னா நெறியாளருக்கு 8 கோடி தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்டு தான் நீங்கள் கேட்குறீங்க. அதை வைத்து கொண்டு அதிமுகவா திமுகவா விஜயான்னு கேளுங்க. அதை விட்டு இந்த சாக்கடையை வந்து தயவு செய்து நீங்கள் வந்து அவருடன் ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அது அங்கீகாரம் இழந்த கட்சியாக மாறுவதற்கு இப்போ நான் சொல்கிறேன், நான் சொன்னதெல்லாம் நடந்துட்டு வருது. இது சொல்கிறதுக்கு 2026 காலம் பதில் சொல்கிறேன்.
சார், நன்றி சார்.
வணக்கம்.